Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். சேமிக்க தவறினால் நாளை சிந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கண்டிப்பாக அது உண்மையானது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா சேமிச்சா மட்டுமே நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் சின்ன பிரச்சனைன்னா கூட இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் மீண்டு வர முடியும். நிறைய பேர் சொல்லலாம் பணம் வந்து பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு. ஆனால் பணம் அப்படின்றது இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயமா தான் நமக்கு படுது. அந்த பணம் இருந்தால் தான் ஒரு சில விஷயங்களை நம்மளால் வாங்கவும் முடியுது, செய்யவும் முடியுது. ஒரு சின்ன காய்ச்சல் அப்படின்னா கூட அந்த பணம் இருந்தால் தான் இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கே போக முடியும். சரிங்களா? பணம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பணம் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இப்போ இருக்கிற நம்மளோட காலகட்டத்துக்கு தேவைப்படுது. அந்த பணத்தை நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். gold ரேட் வேறு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா February 5, 2025 gold rate பார்த்தீங்கன்னா 22 கேரட்டு நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா 7,810 ரூபாய். இன்னைக்கு 7,905 rupees, 7,905 rupees ஆயிடுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 8,000 ரூபாவே வந்துடும் போல. அவ்வளோ gold ரேட் வந்து போயிட்டு இருக்கு. 24 கேரட் பார்த்தீங்கன்னா 8,630 ரூபாய், 8,630 rupees. 18 carat பார்த்தீங்கன்னா 6,472 rupees. Silver rate பார்த்தீங்கன்னா 107 ரூபாய் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பணத்தை சேமிக்க முடியுமோ சேமிச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் money saving tips எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா பிளானிங். என்னென்ன பிளான் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிடணும். இந்த வருஷம் நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த வருஷம் முதல்லயே வந்து நம்ம வந்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றத எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் செய்ய முடியும். சேமிப்பு என்னென்ன, கடன் என்னென்ன அப்படின்றத இந்த 2025 ஜனவரி மாதமே நீங்கள் ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைரியில் நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருப்பீங்க. இப்போ எழுதி வைங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா எனக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு என்ன தேவைப்படுது, பணத்துக்கு எதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும், மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு எனக்கு தேவைப்படுது, அதே மாதிரி gold chit scheme வந்து ஏதாச்சும் gold சேவ் பண்ணுறதுக்கு அந்த பணம் அப்படின்றது தேவைப்படுது, ஒரு கடன் அடைக்க தேவைப்படுது, எங்களோட சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்றுறதுக்கும் கண்டிப்பாக அந்த பணம் அப்படின்றது தேவைப்படுது, நகை கடன், இஎம்ஐ, கிரெடிட் கார்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பல பேருக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண சேமிப்பு அப்படின்றது ஒன்று முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது. அப்படி சேமிச்சா மட்டுமே இதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதோ, gold ஸ்கீம் போடுறதோ, gold காயின் வாங்குறதோ, கடன் அடைக்கிறதோ, இஎம்ஐயோ, கிரெடிட் கார்டோ, நகை கடனோ, இல்லை பண சேமிப்பாக பண்ணால் மட்டுமே இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும். அந்த பணம் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது நம்மளோட பிளானிங் தான். பண்ணிட்டு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. என்னென்ன கடன் இருக்குது, என்னென்ன சேமிப்பு இருக்குன்னு எழுதி வைங்க ஒரு டைரியில். அந்த பிளானிங் தான் நம்மளை கடன் அடைக்கவும், கடன் இல்லாமல் இருக்க வைக்கவும், சேமிக்கவும் உதவுறது அந்த பிளானிங் மட்டுமே. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பிளானிங் தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததான் நம்ம எப்படி பணம் சேமிக்கலாம் அப்படின்னா ஒரு முக்கியமான பங்கு எடுக்கிறது வந்து கிராசரியில் தான், மளிகை பொருட்களில் தான் பங்கெடுக்குது. தேவையில்லாத பொருட்களை வாங்குறது தான். அது எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் நான் தேவையில்லாத பொருள் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாங்க. இப்போ மாதவரத்தில் பார்த்தீங்கன்னா டிமார்ட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு இல்லையா? அந்த மாதவரத்தில் சுற்றுப்பட்ட சரௌண்டிங்ஸ் எங்கே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான் இருக்காங்க. அது நியர்பை ரெடில்ஸாக இருக்கலாம், தூரமாக இருக்கலாம், எங்கே வேணால் இருந்தால் நிறைய பேர் டிமார்ட் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் நம்ம ஒரு 10,000 ரூபாவோ 5,000 ரூபாவோ செலவு பண்ணிட்டு வர இடமும் டிமார்ட் தான். ஏன்னா அங்கே மளிகை பொருட்களும் வாங்கலாம், மற்ற தேவையில்லாத பொருட்களும் வாங்குற இடம். அந்த பொருட்கள்லாம் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையே இருக்காது. ஆனால் நம்ம என்ன செய்வோம், அந்த பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து உள்ளே போட்டுருவோம் நம்மளோட ட்ராலி உள்ள. அந்த பணம் எல்லாமே நமக்கு வீணாக போகிற அமௌண்ட்டு தான். ஏன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற பொருளையே வச்சு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஒரு சில பொருட்கள் வேஸ்ட்டாக தான் இன்னும் வரையும் நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் நம்ம திரும்பவும் போயிட்டு டிமார்ட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம காசை அங்கே வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். பார்க்குற பொருள்லாம் வாங்கிடுவோம், குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். ஸோ தேவையில்லாத செலவில் இந்த செலவும் ஒன்று. ஸோ உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நான் பண்ணுற முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபுட்டில் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபுட் வேஸ்ட் வந்து பண்ணாமல் இருக்கிறேன். இப்போ என்னை பொறுத்த வரையும் அரிசி மூட்டை வாங்குறேன் அப்படின்னா அந்த அரிசி மூட்டை எனக்கு மதிய வேலை மட்டும்தான் சமைப்பேன். ஒரு வேளை தான் என்னோட சமையல் அரிசியை வச்சு, சரிங்களா. அதுவும் எனக்கு 3லேருந்து 3.5 மாதம் வரையும் வரும். ஏன்னா நான், என் பையன், அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட். பையன் வந்து மத்தியானம் மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க, என் ஹஸ்பண்டும் மத்தியானம் மட்டும்தான், நானும் மத்தியானம் மட்டும்தான். ஸோ ஒரு சில டைமில் அரிசியும் தேவைப்படாது. ரேஷனில் கொடுத்த பச்சரிசியும் ப்ளஸ் வந்து ராகி மாவும் இருந்தால் போதும், களி செஞ்சிருவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அரிசியை மூட்டையவே வந்து ஒரு சில வீட்டில் என்ன 3 வேளையும் சாப்பிட்ற மாதிரி இருப்பாங்க அரிசியவே. அந்த அரிசியை வந்து சமைச்சு நைட்டு போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சும் நிறைய அரிசி வந்து அதில் இருக்கும், சாப்பாடு வந்து இருக்கும். அதை தண்ணி ஊற்றி மறுநாள் சாப்பிட்றவங்க இப்போ ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதை தண்ணி ஊற்றி கீழே கொட்டுறவங்க தான் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. நம்ம நினைக்கலாம் ஒரு அரிசி மூட்டை தானே அப்படின்ட்டு. அந்த அரிசி மூட்டையில தான் நம்ம இருக்கிற எல்லா செலவும் பண்ணுறதே. 1700 ரூபாயிலேருந்து 1600 2000 ரூபாய் வரையும் நம்ம வாங்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை மூட்டை தான் நம்ம அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம். அந்த விலை கொடுத்து வாங்குறோம். ஒரு சில டைமில் என்ன பண்ணிடுவோம், மற்ற வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம வீட்டில் சமைச்சிட்டு இருப்போம், மற்ற வீட்டில் போயிட்டு ஃபங்க்ஷனில் வந்து சாப்பிட்டுட்டு வந்திருப்போம், நம்ம வீட்டு சோறு வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். ஃபங்க்ஷன் இருக்குன்னு தெரியும் போது நம்ம ஏன் நம்ம வீட்டில் சமைக்கணும்? ஒரு டிஃபன் செஞ்சு கூட சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கலாமே. மத்தியான வேலையாக இருந்தால் ஃபங்க்ஷன் வீட்டில் போய் சாப்பிட்டுருக்கலாமே. நம்ம தேவையில்லாத செலவு வந்து இந்த இடத்துலையும் குறைக்கணும். இன்னொன்று என்னென்னா, பழங்கள் வாங்குற இடத்துலையும் நிறைய செலவுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பெரிய கடையில் போயிட்டு நீங்கள் பழம் வாங்குறீங்க, ஒரு ஆப்பிள் பழம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 300, 350, 200, 250ன்னு ஒரு கிலோ ரேட்டே சொல்லுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ரோட்டில் ஸ்ட்ரீட் சைட் ஷாப்ஸ் போட்டிருப்பாங்க, சின்ன சின்ன கடைகளில். நிஜமாகவே சொல்கிறேன், நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தான் இது. அந்த கடைகள்லேயே ஃப்ரெஷ்ஷான பழமாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே எப்படி பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 கிலோ தரீங்களா, நாங்கள் வந்து 180 ரூபாய்க்கு அப்படின்னு தான் பேசுவோம். நாங்கள்
3 கிலோ தான் வாங்குவோம். 1 கிலோ பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு வாங்குவோம். 3 கிலோ பார்த்தீங்கன்னா 540.
2 kilo apple, 1 kilo pomegranate.
இந்த மாதிரி தான் நான் வாங்கிப்பேன். 2 கிலோ ஆப்பிள், 1 கிலோ போமோகிரானட், மொத்தம் 3 கிலோ. 1 கிலோ வந்து 180 ரூபாய்க்கு போடுற மாதிரி வாங்கிப்பேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து போமோகிரானட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் வச்சு ரோட் சைட்லேயே விற்பாங்க பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக அவங்கக்கிட்டலாம் வாங்கலாம். அவங்களாம் ஹோல்சேல் தான் வாங்குறவங்க. அதனால அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்னும் விலை வந்து கம்மியாக பண்ணி கூட தருவாங்க. அதுக்கப்புறம் சீசனல் ஃப்ரூட்ஸ் மாதிரி வாங்கலாம். இப்போ நிறையா கிரேப்ஸ் பழம் விற்குது, கமலா பழம் விற்குது. இது எல்லாமே நம்மளோட சீசனோட ஃப்ரூட்ஸ் தான். இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். வாழைப்பழம் அப்படின்றது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வாழைப்பழம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டில் இருக்கும். அந்த பழங்கள் எல்லாமே நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் கிடைக்கும், நமக்கு விலையும் கம்மி. நம்ம அதிகமாக பழங்களுக்குன்னு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமாக நான் ஏன் பழத்தை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பழம் வாங்கி அந்த பழம் வந்து வாடி போய் அதுக்கப்புறம் ஒரு சில பழங்கள்லாம் உள்ளே வந்து பூச்சி பிடிச்ச மாதிரி ஆகி தூக்கி போட்டு, இந்த சப்போட்டாலாம் வாங்கி என் கண்ணு முன்னாடியே நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சப்போட்டா வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது. ஆனால் வாங்கிட்டு வந்துடுறாங்க கிலோ கணக்கில். அதை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணி மறுநாளே தூக்கி போட்டுறாங்க, ஸ்மெல் வந்து. அது எல்லாமே நம்மளோட பணம் அப்படின்றது வேஸ்ட்டாக போகுது. அந்த தப்பை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணக்கூடாது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா என்னோட பிக்கஸ்ட் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்கிறது துணி எடுக்கிற இடத்துல தான். ஏன்னா நான் வந்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி தான் எடுப்பேன். ஒன்று வந்து ஆஜியோவில் பார்த்தீங்கன்னா 4 குர்த்தி 250 ரூபா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆர்டர் பண்ணிப்பேன் ஒரு 4. அதுக்கப்புறம் ட்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான டாப் ஒன்று எடுத்துப்பேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ளூ கலர் ஒரு பிங்க் கலர் கிராண்ட் டாப் ஒன்று வச்சுருக்கேன். அதுதான் வந்து மோஸ்ட்டாக எங்கேயாச்சுன்னா வெளியே போனால் சாரீஸ் யூஸ் பண்ணுவோம். சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி கிராண்ட் டாப்ஸ் ஒரு 2 இருந்தாலே போதும், நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஈஸியாக வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி. அந்த டாப்புக்கு ஏற்ற மாதிரி லெக்கினும் சரி ஷாலும் சரி நல்லா கொஞ்சம் பிரைட்டான இதுவாக இருந்தால் அதுக்கு இன்னும் நல்லா சூட் ஆகும், மேட்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து மோஸ்ட்டாக ட்ரெஸ்ஸில் தான் நிறைய மிச்சப்படுத்துவேன். ஏன்னா ட்ரெஸ்ஸு வந்து தேவையில்லாத செலவு பண்ண மாட்டேன். என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவரோட பர்த்டேக்கு மட்டும்தான் ட்ரெஸ்ஸுன்றது வாங்குவோம். என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரெஸ் அப்படின்றது எடுக்கிறதே ரேரு. ஒரு 2 ஃபேண்ட்டு வாங்குவாங்க மோஸ்ட்டாக, ஜீன்ஸ் ஃபேண்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் தான், அடிக்கடி கிடையாது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இந்த வாட்டி அவரோட பர்த்டேக்காக ரெண்டே ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தார். நிறைய பேர் வீட்டில் இந்த இடத்துல நிறைய செலவாகும், அதனால கொஞ்சம் யோசிச்சு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பீரி ஆகுறது. நிறைய பொருட்கள் உங்கள் ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தீங்கன்னா நேற்று துவையலை அரைச்சி வச்சிருப்பீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பீங்க. அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு 5 நாளுக்கு மேலே ஆகும், ஆனால் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்புறம் மளிகை பொருட்களில் நிறைய எக்ஸ்பீரி பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க. Chicken powder, mutton masala powder, chicken 65 powder, இதெல்லாம் வந்து எங்கள் சித்தி வந்து சமைக்கவே மாட்டாங்க. ஆனால் என் தம்பி வந்து வாங்கி வந்து வச்சுட்டான். அதனால் அது வந்து எக்ஸ்பீரி ஆகிட்டு இன்னும் அந்த பேக்கெட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்காங்க. நான் ஊருக்கு போகும்போது பார்க்குறேன், எதுக்கு சித்தி இந்த பேக்கெட்லாம் அப்படின்னு கேட்டால், அவன் தாண்டி வாங்கிட்டு வந்துடுறான், அவன் சமைக்கிறதே கிடையாது, நானும் அது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் சும்மாவே வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி ப்ராடக்ட்ஸில் அதிகமாக செலவு பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா பேபி ப்ராடக்ட்ஸ். பேபிக்கு வந்து பால் பவுடர் வாங்கியிருப்போம், பேபியோட டைப்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருப்போம், பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைப்ஸ் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். வைப்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது விலை கம்மியாக வாங்கிக்கோங்க.
ஏன்னா வைப்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வீட்டில் இந்த தமிழ்நாட்டில் வந்து நம்ம அதிகமாக வைப்ஸ் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். மோஸ்ட்டாக கழுவி தான் விடுவோம் இல்லையா? ஸோ நமக்கு ஏதோ சின்ன சின்ன தேவைகளுக்கு இருக்கிறதுக்காக வாங்கிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்போலோ வந்து 3 வைப்ஸ் வந்து 100 ரூபான்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வைப்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆறாவதாக நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து சொல்கிறேன், ரெண்ட்டில் வந்து நம்ம நிறைய சேவ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்ட் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சேலரி 20,000 ரூபாய், நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ரெண்ட் இருக்கீங்கன்னா 10,000 ரூபாயில் வந்து நீங்கள் வீட்டு செலவுக்கு பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், உங்களோட சேலரி 20,000 ரூபாய் 25,000 ரூபாய் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஒரு 5,000 ரூபாய் ரெண்ட் இருக்கிறது தான் நம்ம நல்லது, நமக்கு ஃபேமிலிக்கும் நல்லது. ஏன்னா ஒரு 35,000 ரூபாய் 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் சேலரி வாங்குறவங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு ரெண்ட் இருக்காங்கன்னா ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ண முடியும், கடன் இல்லைன்னா. அதே கடன் இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கே கண்டிப்பாக 10,000 ரூபாய் ரெண்ட்டில் சிரமமாக இருக்கும் அந்த குடும்பத்தை நடத்திட்டு வர. அதனால் நீங்கள் மோஸ்ட்டாக வந்து எந்த ஏரியாவில் இருக்கீங்க, அங்கே தண்ணி எப்படி இருக்குது, தண்ணி நிற்குதா, அந்த ஏரியா வந்து ஓகேவா இருக்கா. இப்போ நீங்கள் ரொம்ப சிட்டி சைடு இருக்கீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் சைடாக இருக்கும், அங்கே ரெண்ட்டு கம்மியாக இருக்கும், உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு 5,000 ரூபாய்க்கு ரெண்ட்டுக்கு இருக்கிறது, ஒரு 10,000 ரூபாய் சேலரி அப்படின்னா ரொம்ப கஷ்டம் 5,000 ரூபாய் ரெண்ட் இருக்கிறதெல்லாம். அளவுக்கு நம்மளோட ரெண்ட்டை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியாமல் சேமிக்கலாமா அப்படின்னா நான் கண்டிப்பாக சேமிச்சிட்ருக்கேன். வருஷம் ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக என் ஹஸ்பண்டுக்கு சொல்லாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் டைரியில் எழுதி வச்சிருவேன். இந்த வருஷம் நான் வந்து இன்னும் என் ஹஸ்பண்டுக்கு சொல்லலை, பட் வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டில் வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை டைரியில் நோட் பண்ணிட்டேன். போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் 8 கிராம் என்னோட டார்கெட்டாக இருக்குது. டிஜிகோல்டில் நான் சேமிச்சிட்ருக்கேன். இன்னும் அவர்கிட்ட அதை ஷேர் பண்ணலை, ஆனால் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு சில எமர்ஜென்சியில் இருக்கோம், இப்போ நான் போயிட்டு சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்ல முடியல. அவர் வந்து ஏன் இப்போ தேவையில்லாதது இது, ஒரு 6 மாதம் போட்டோம் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலான்றதுக்காக தான் gold chit ஸ்கீமே அவர் சொன்னார். சார் டிஜிகோல்லையும் கண்டிப்பாக அவர் இப்போது வேணாம் அப்படின்றது அவருக்கோட சஜஷனாக இருக்கும். நான் வந்து என்னோட செலவுகள், எனக்கு வர இன்கம், நான் ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணேன் அப்படின்னா இப்போ ஆரி ஒர்க் போட்டு அதில் வர அமௌண்ட்டு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை எடுத்து இதுக்குள்ளே வந்து சேமிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சேமித்து உங்கள் வீட்டில் அடுத்து தெரிவிக்கலாம். ஏன்னா அவங்களும் கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆவாங்க, கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல சேமிச்சிருக்கா அப்படின்றது. நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். என்னோட டார்கெட் வந்து ஒரு சவரன் 8 கிராம் வந்து டிஜிகோல்டில் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றது தான். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து டீக்ளட்டர் கண்டிப்பாக வந்து எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஜனவரி மாதம் வரத்துக்கு முன்னாடி எல்லாரும் வீட்டை சுத்தம் பண்ணியிருப்பீங்க. நான் என் வீட்டை சுத்தம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு சில பிளாஸ்டிக்கும் பையன் வந்து உடச்ச பொம்மைகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி, பால் கவரு இந்த மாதிரிலாம் போட்டேன். ஜனவரி மாதம் 150 ரூபா, ஒரு 20 ரூபா, ஒரு 20 ரூபா, கிட்டத்தட்ட 180 ரூபா வந்து எனக்கு ஜனவரி மாதம் வந்து இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டதுக்கு 180 ருபீஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 9th one பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேவிங்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட 30 நாள் இருக்கு இல்லையா, இந்த 30 நாளில் நான் சேமிக்க போகிறது பார்த்தீங்கன்னா 16 நாள் மட்டும்தான் சேமிக்க போகிறேன். ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்குது. ஆனால் வாரத்தில் 7 நாளில் நான் சேமிக்க போகிறது 4 நாள். ஃபஸ்ட்டு நாள் நான் போடுற தொகை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். அடுத்த நாள் நான் சேமிக்க போகிற தொகை பார்த்தீங்கன்னா இன்னொரு 200 ரூபாய் சேமிக்க போகிறேன். ரெண்டு 200ஆ 400 சேமிக்க போகிறேன். ஏன்னா ரெண்டாவது நாள் விட்டுட்டு மூணாவது நாள் 400 ரூபாய் போட போகிறேன். நாலாவது நாள் விட்டுட்டு அஞ்சாவது நாள் நான் போட போகிற தொகை பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா நான் போட போகிற தொகை 800 ரூபாய். ஏன்னா ஆறாவது நாள் விட்டுட்டு ஏழாவது நாள் 800 ரூபாய். 200 200 நான் ஏற்றிட்டே போகிறேன். அப்போ தான் என்னால் சேமிக்க முடியும், சரிங்களா? இதை நீங்கள் வந்து மாத சேமிப்பாக எடுத்துக்கலாம், இல்லை வார சேமிப்பாக எடுத்துக்கலாம், இல்லை தின சேமிப்பாக எடுத்துக்கலாம். டே 1 200 ரூபாய், டே 2 வந்து விட்டுட்டு டே 3 வந்து 400, டே 5 விட்டுட்டு டே 4 விட்டுட்டு டே 5 வந்து 600, டே 6 விட்டுட்டு டே 7 வந்து 800. ஒரு வாரத்துக்கு நான் சேமிக்க போகிற தொகை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். ஒரு மாதத்தில் 4 வாரம் இருக்கு இல்லையா? அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8000 ரூபாய் நீங்கள் ஈஸியாக ஒரு மாதத்துக்கே சேமிச்சிட்டு இருப்பீங்க. 1 மந்தோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ் உங்கள் கையில் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா ஒரு வாரத்துலேயே நான் சேமிக்க போகிறது நாலே நாள் தான். 200, 400, 600, 800, அது எந்த நாள் வேணால் இருக்கலாம். ஆனால் வாரத்தில் 7 நாளில் 4 நாள் சேமிச்சிருங்க. ஈஸியாக 2000 ரூபாய் சேமிச்சிடலாம். ஒரு மாதத்துக்கு 8000 ரூபாய் நம்மளோட சேமிப்பு தொகையாக இருக்கும். இந்த மணி சேவிங் சேலஞ்சஸை நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா இல்லத்தரசிகள் உங்களால் முடியும். நம்ம ஈஸியாக சேமிச்சிடலாம். ஒரு மாதத்துக்கு 8000 ரூபாய் அப்படின்றது ஈஸியாக சேமிச்சிட முடியும். 16 நாட்களில் நம்ம சேமிப்போம். அடுத்ததாக பத்தாவதாக பார்த்தீங்கன்னா ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கிறீங்க. ஆனால் எந்த இடத்துல சேமிக்கணும், எந்த இடத்துல வந்து அதை பண்ணக்கூடாது. ஏன்னா பிஸ்னாரித்தனத்துக்கும் சேமிப்புக்கும் ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு சாப்பிடாம இருந்து சேமித்தோம் அப்படின்னால தான் அது தப்பு. சாப்பிட்டோம் நிம்மதியாக இருந்தும் சேமித்தோம் அப்படின்னா அது தப்பு கிடையாது. ரொம்ப கஞ்ச பிஸ்னாரித்தனமாக நம்ம இருக்க வேணாம். ஆனால் ஓரளவுக்கு கண்டிப்பாக சேமித்தா மட்டுமே நம்மளால் நம்ம லைஃப்பில் முன்னேறி வர முடியும். நம்மளால் ஒரு சில கஷ்டங்களை தாண்டி வர முடியும். அதை நீங்கள் பணமாகவோ சேமிக்கிறீங்களோ இல்லை நகையாவோ சேமிக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்ப இந்த பணமும் கிடைக்கும், இந்த நகையும் கிடைக்கும். உங்களால் ஈஸியாக இந்த ஒரு சில சுச்சுவேஷன்களை தாண்டி வர முடியும். கஷ்டங்களெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்களோட கஷ்டங்களை தாண்டி வர முடியும். நம்ம ஈஸியாக சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டில் கூட ஒரு 100 ரூபாய் இருந்தால் கூட டெய்லி வந்து gold வாங்கலாம் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம மாதம் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு சேமிப்பு 200 ரூபா, 400 ரூபா, 600 ரூபா, 800 ரூபான்னு போட்டால் ஒரு வாரத்துக்கு 2000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 8000 ரூபாய். இதுக்கு நம்ம ஒரு gold சிட்டாக போட்டுக்கலாம், இல்லை மாதம் மாதம் ஒரு gold காயினாக வாங்கிக்கலாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. இல்லை நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சருக்காக பிற்காலத்துக்காக வந்து ஒரு பணமாக தேவைப்படுது உங்களுக்கு அப்படின்னா அதுக்கான சேவிங்ஸாக இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்காகவே இந்த பணம் அப்படின்றது உங்களோட முதல் படியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா உங்களால் எல்லாமே செய்ய முடியும். ஈஸியாக நம்மளால் எல்லா விஷயங்களையும் கடந்து வர முடியும். இந்த 10 மணி சேவிங் டிப்ஸை நான் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக என் கூடவே இனிமேல் மணி சேவிங் சேலஞ்சஸை பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பணம் அப்படின்றது சேமிக்க முடியுமோ அவ்வளோ பணம் சேமிங்க. நீங்கள் வந்து ஒரு 20% 20,000 ரூபாய் நீங்கள் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5,000 ரூபாவோ மாதம் ஒரு 10,000 ரூபாவோ சேமிக்க ஆரம்பிச்சிருங்க.
ரெண்ட் இல்லை எங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட் அப்படி இல்லைன்ற எடுத்து வைக்க முடியும். ஒரு சில பேர் என்ன தெரியுமா, 50,000 ரூபாய் சம்பாதிச்சா கூட வீட்டுக்குன்ட்டு ஒரு 15,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு கூட பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை சேமிப்பாக மாற்றிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேவிங்ஸை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும்.